திடீர் திருப்பமாக திமுகவோடு கைகோர்த்த sengottaiyan, ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, பேரதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுகவின் கோட்டையாக கொங்கு மண்டலம் இருக்கும் பட்சத்தில் அதில் பெரும் புள்ளியாக பார்க்கப்படுவது மாஜி அமைச்சர் sengottaiyan தான். அந்த வகையில் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே தற்போது வரை இருக்கும் மூத்த நிர்வாகியும் இவர்தான். சமீபத்தில் இவருக்கும் எடப்பாடிக்கும் உரசல் போக்கு இருக்கவே மாறி மாறி விமர்சனம் செய்து கொண்டனர். அந்த சமயத்தில் இவருக்கு ஆதரவாக பலர் நின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் மாற்றுக் கட்சியினர் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் நினைத்தது. அதன்படி அதிமுகவை விட்டு வெளியேறி எங்களது கூட்டணியில் இணைந்து கொள்ளுங்கள் என்றும் கூறியது. ஆனால் sengottaiyan பாஜகவை வைத்து அதிமுகவை காய் நகர்த்தலாம் என திட்டமிட்டிருந்தார். அதற்கு முன்பாகவே இவர்களின் கூட்டணி உறுதியாகி அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகிவிட்டது. இதனால் இவருடைய எண்ணம் பலிக்காமல் போனது. இதனைத் தொடர்ந்துதான் அதிமுகவின் மூத்த நிர்வாகியான அன்வர் ராஜா, மைத்ரேயன் உள்ளிட்டோர் தற்சமயம் திமுகவில் இணைந்துள்ளனர். இது அதிமுகவிற்கு பெரும் இழப்பீடுதான். இதே போலதான் sengottaiyan திமுக பக்கம் இணையப் போவதாகவும் மேற்கொண்டு அவரோடு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் இணைவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் இவருடைய அத்தியாயம் என்பது யாரும் நிரப்ப முடியாத ஒன்று. இப்படிப்பட்ட இவரை திமுக தன்வசப்படுத்தி கொங்கு மண்டல வாக்குகளை கவர எண்ணுகிறது. ஏனென்றால் கிட்டத்தட்ட ஒன்பது முறைக்கும் மேல் அதே தொகுதியில் வெற்றி பெற்று எம்எல்ஏவாக இருந்துள்ளார். இதனை உடைக்கவே தற்போது திமுக திட்டமிட்டுள்ளது. இவரும் உட்கட்சி மோதல் போக்கால் மாற்றுக் கட்சிக்கு செல்லலாம் என்ற சிந்தனையில் உள்ளதாக கொங்கு மண்டலங்கள் தெரிவித்தும் வருகின்றனர். ஏனென்றால் இதற்கு முன்பாக அத்திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பு சார்பில் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான edappati palanisamiக்கு அன்னூரில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இந்த விழாவில் முன்னாள் அமைச்சரும் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி அதிமுக எம்எல்ஏவுமான sengottaiyan பங்கேற்காமல் புறக்கணித்தார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த sengottaiyan, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பான பாராட்டு விழா அழைப்பிதழ்கள் மற்றும் மேடையில் முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் படங்கள் இடம்பெறாத நிலையில் தனது உணர்வை வெளிப்படுத்தும் வகையில் விழாவில் பங்கேற்கவில்லை என்று தெரிவித்திருந்தார். இருந்தாலும் இந்த காரணத்துக்காக மட்டும் sengottaiyan விழாவை புறக்கணிக்கவில்லை. கடந்த சில மாதங்களாகவே sengottaiyan புறக்கணிக்கப்படுகிறார். அதன் விளைவாகவே sengottaiyan பேசியதாக அவருடைய ஆதரவாளர்கள் தெரிவித்தனர். மேலும் sengottaiyanின் பேச்சு அதிமுக மட்டுமில்லாமல் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி வந்தது. இந்த நிலையில்தான் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு கோபிச்செட்டிப்பாளையம் அருகே குள்ளம்பாளையத்தில் உள்ள sengottaiyan வீட்டுக்கு இரவு முதல் ஒரு ஆய்வாளர் மற்றும் மூன்று போலீசார் அடங்கிய துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு போடப்பட்டது. இந்த நிலையில்தான் குள்ளம்பாளையத்தில் உள்ள sengottaiyan வீட்டிற்கு கோபிச்செட்டிப்பாளையம், அந்தியூர் மற்றும் பவானி தொகுதிகளைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் காலை முதலே sengottaiyan வீட்டுக்கு வர தொடங்கியிருக்கிறார்கள். கோவையில் உள்ள மகன் வீட்டில் இருக்கும் sengottaiyan கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு வந்து தனது ஆதரவாளர்களை சந்திக்க உள்ளதாகவும் அதிமுக நிர்வாகிகளும் தெரிவித்தும் வருகின்றனர். மேலும் இது குறித்து அதிமுக நிர்வாகிகள் சிலரிடம் பேசினோம். அதிருப்தி என்றாலும் அண்ணன் அதை வெளிப்படையாக காட்டிக்கொள்ள மாட்டார். இந்த முறை தனது மனக்குமுறலை வெளிப்படுத்தி விட்டார். கட்சியின் மிக மூத்த தலைவர் என்பதால் அவரை அழைத்து கட்சி மேலிடம் சமாதானப்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவருக்கு ஆதரவாக நாங்கள் உள்ளோம் என்பதை காட்டவே கூடியுள்ளோம். ஆலோசனை குறித்து அண்ணன் தான் முடிவு செய்வார் என்றனர். sengottaiyan வீட்டில் அதிமுக நிர்வாகிகள் கூடியுள்ளது அதிமுக வட்டாரங்களில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதே போல தமிழக அளவில் வாக்கு வங்கி உடைய முக்கிய நபர் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தால் அது முக்கியமாக பார்க்கப்படும். இதே போல தங்கமணி திமுக கூட்டணிக்கு வருவார் என்ற பேச்சு சமீப காலமாக இருந்து வந்தது. ஆனால் அவரும் அதற்கு மறுப்பு தெரிவித்தார். இதற்கு உதாரணம் வாக்கு வங்கி ஓரளவு அவருக்கு இருக்கிறது. ஆனால் அது தற்போது வரை நடந்த மாதிரி தெரியவில்லை. எனவே மைத்ரேயன் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்ததால் பெரிய அளவில் ஏதும் அதிர்வலைகள் இருக்காது. இதனால் அதிமுகவின் அடித்தளம் சரியாது என்றும் தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த மைத்ரேயன் நிருபர்களிடம் கூறியதாவது: மண் மொழி மானம் காக்க தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழகத்தை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். மேலும் களத்தில் தளபதி இருப்பதால் தமிழ்நாட்டு மக்கள் அவர் பின்னால் நிற்கிறார்கள். அதில் என்னையும் ஒரு சிப்பாயாக இணைந்து கொண்டு திமுகவில் இணைந்துள்ளேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக வெற்றி நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. தளபதி கோட்டையில்தான் நாளை தேசிய கொடி ஏற்றி வைக்கிறார். அதேபோல் அடுத்த ஆண்டும் தளபதி தான் கொடியேற்றுவார். நடைபெறும் தேர்தலில் இரண்டாவது இடத்தில் யார் வருவார்கள் என்பதற்குத்தான் போட்டி. அதிமுக போக்கு சரியானதாக இல்லை. அதிமுக பொதுச் செயலாளராக edappati palanisami இருந்தாலும் பாஜக கூட்டணியில் அதிமுக இருக்கிறது என்று அறிவித்தது அமித்ஷா தான். கூட்டணி ஆட்சி என்கிறார்கள், குறைந்தபட்சம் செயல் திட்டம் என்கிறார்கள். மொழி இருமொழி கல்விக் கொள்கையில் குறைந்தபட்சமாக என்ன திட்டம் வைத்துள்ளனர் என்று அறிவிக்க வேண்டும். மேலும் அதிமுக பாஜக கூட்டணியினர் எந்த அடிப்படையில் இணைந்து செயல்படுவார்கள்? இதனால் அதிமுக முன்னணி நிர்வாகிகள் மனக்குழப்பத்தில் உள்ளனர். ஒரு சில நிர்வாகிகள் அதிமுக கட்சியை கையில் வைத்துக் கொண்டு செயல்படுகிறார்கள். மேலும் அதிமுகவில் அமைப்பு செயலாளர் பதவி எனக்கு தந்தார்கள். என்னை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. இன்னும் பல தலைவர்கள் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வருவார்கள். தமிழ்நாட்டில் கூட்டணி அமைப்பது சகஜம்தான். அதிலும் முக்கியமாக திமுக கூட்டணியை தளபதிதான் முடிவு செய்வார். ஆனால் அதிமுகவில் முடிவெடுக்கும் அதிகாரம் டெல்லியில் இருக்கிறது. ஒருவேளை ஆட்சிக்கு அதிமுக வந்தால் அதுவும் அத்தைக்கு மீசை முளைத்தால் தான் அது நடக்கும். அப்படி வரும்போது பாஜகவின் தலையீடு எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை யோசிக்க வேண்டும். மேலும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தல் தளபதி தலைமையில் இருநூறு சீட்டை தாண்டி வெற்றி பெறும், இதில் எந்த சந்தேகமும் இல்லை என்றார் மைத்ரேயன். அது மட்டுமில்லாமல் அதிமுகவில் ஒருமித்த கருத்து இல்லை. முன்னணி தலைவர்களை பயன்படுத்த தவறிவிட்டார்கள்.
மண் மொழி மானம் காக்க ஒரு அணியில் இணைவோம். நான் ஒரு இயக்கத்தில் சந்தோஷமாக இருந்தால் நிச்சயமாக மாற மாட்டேன். அதனால் அடுத்த இலக்கை நோக்கி செல்கிறேன். edappati palanisami பொதுக்கூட்டத்திற்கு ஆட்களை கூட்டி வருகிறார்கள். அதனை பார்த்து தன்னை எம்ஜிஆர் ஜெயலலிதா என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது என்று தெரிவித்தார் மைத்ரேயன். இந்த நிலையில்தான் அதிமுகவின் அடுத்த முக்கிய புள்ளியான sengottaiyan உம் தற்போது திமுகவில் இணைய உள்ளார். ஏனென்றால் தமிழக நிதிநிலை அறிக்கை நேற்று தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் நேற்று காலை அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக எம்எல்ஏவுமான sengottaiyan கலந்து கொள்ளாமல் தவிர்த்திருந்தார். இதனையடுத்துதான் நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் edappati palanisami செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது sengottaiyan தங்களை சந்திக்காமல் தவிர்த்து வருகிறாரே என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், இதை செங்கோட்டையனிடம்தான் கேட்க வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த நிலையில்தான் சென்னையில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு sengottaiyan பேசிய போது, என்னை என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நான் ஒன்றும் செய்ய போவதில்லை. எந்த பாதை சரியாக இருக்கிறதோ அந்த பாதையில் நான் சென்று கொண்டிருக்கிறேன். என் லட்சியம் உயர்வானது, என் பாதை தெளிவானது, வெற்றி முடிவானது. சில வேடிக்கை மனிதர்களைப் போல நான் விழுந்துவிட மாட்டேன் என்று தெரிவித்தார் sengottaiyan. மேலும் தேசிய ஒருமைப்பாடு குறித்து பேசிய sengottaiyan, பிரதமர் நரேந்திர மோடி தேசிய ஒருமைப்பாட்டை காத்துள்ளார். அதிமுகவை நிறுவிய எம்ஜிஆர் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு முக்கியத்துவம் அளித்தார். அதனைத் தொடர்ந்துதான் ஜெயலலிதா அவர்களும் தேசிய ஒருமைப்பாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்தார். எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் சிறந்த தலைவர்கள் என்று குறிப்பிட்டு பேசிய sengottaiyan எடப்பாடி பழனிசாமியை பெயரை தவிர்த்து விட்டார். அது மட்டுமில்லாமல் எடப்பாடி மீது கடும் அதிருப்தி அடைந்த sengottaiyan இனி அதிமுகவும் வேண்டாம், இந்த பாஜகவும் வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் அவர் திமுகவில் இணைய உள்ளார். இதற்காக ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார். மேலும் அவருடைய ஆதரவாளர்களையும் ஆயிரக்கணக்கான தொண்டர்களையும் கூண்டோடு திமுகவில் இணைக்க முயற்சி எடுத்து வருகிறார். இதற்காக பிரமாண்ட விழா ஏற்பாடு செய்து ஸ்டாலின் முன்னிலையில் sengottaiyan திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடிக்கு பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, யாரும் எதிர்பாராத நேரத்தில் திடீரென திமுகவில் இணைந்தார் sengottaiyan பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.